காதல் வெில கையில் சேருமா சொல்லு பூங்காட்சி நீ சொல்லு பூங்காச்சி காதல் வெண்ணிலா கையில் சேருமா சொல் കാത്തിൽ കയ്യിൽ സേരുമ പൂങ്ങാറ്റി പൂങ്കാറ്റ വാനത്ത് നിലവ தீபத்தை போலே நீ இருந்தான் உனக்கு பதில் நான் உருகிடுவேன் பூவனம் போலே நீ இருந்தான் பூவுக்கு பதில் நான் உதிந்திடுவேன் சொல்ல பூங்காற்றி காதல் காதல்நிலா கையில் சேருமா சொல்லு போங்காற்று நீ சொல்லு போங்காற்று இமையாக நானும் இருப்பேன் இமைக்காமல் பார்த்து அசிப்பே இமையாக நானும் இருப்பேன் இமைக்காமல் பார்த்து பல சென்மம் நான் எடுப்பேன் உனக்காக காத்திருப்பேன் பல சென்மம் நான் எடுப்பேன் உனக்காக காத்திருப்பேன் காதல் வெண்ணிலா கையில் சேருமா